தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Lok sabha தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்யும் பணியில் தமிழக கட்சிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளன. பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய அதிமுக, தேமுதிக, பாமகவை கூட்டணிக்குள் கொண்டுவர நினைத்த முயற்சிகள் இதுவரை கைகூடவில்லை. கூட்டணி அமையாவிட்டால் நாற்பது தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் தனித்து போட்டியிட அதிமுக திட்டமிட்டுள்ளது. மத்தியில் எந்த ஆட்சி அமைந்தாலும் கவலையில்லை, Lok sabha தேர்தலில் தமிழகத்தில் திமுகவை தோற்கடித்து அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதே இலக்கு என்று கூறி வியூகங்களை வகுத்து வருகிறது. அதே சமயம் தமிழக பாஜக தலைமை Lok sabha தேர்தலுக்கு முன்பாக மூன்றாவது அணியை உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. பாஜக, பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாரிவேந்தரின் ஐஜேகே, ஏசி சண்முகம் மற்றும் சில சிறிய கட்சிகள் அந்த கூட்டணியில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறக்கூடாது என்ற முனைப்புடன் திமுக வியூகங்களை வகுத்து வருகிறது. அதை முறியடித்து தமிழகத்தில் குறிப்பிட்ட தொகுதிகளை கைப்பற்ற பாஜக தீவிர களப்பணி ஆற்றி வருகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் இணைய தேமுதிக முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. பாஜகவுடன் மறைமுக பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ள தேமுதிக கள்ளக்குறிச்சி, விருதுநகர், சேலம் Lok sabha தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியையும் கேட்பதாக கூறப்படுகிறது. நான்கு சீட்டுகள் கேட்பதாக வெளியான தகவலை மறுத்த தேமுதிக பதினோரு இடங்கள் கேட்பதாகவும் சொல்லப்படுகிறது. புதனன்று நடக்கும் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக்கு பிறகு பொதுச் செயலாளர் பிரேமலதா கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடி தமிழகம் வருவதற்குள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒருங்கிணைத்து தலைவர்கள் அனைவரையும் ஒரே மேடையில் ஏற்ற அண்ணாமலை திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.